ஒளி ஒன்றில்லாத பல் ஊழிதொரு ஊழி நிலாவ போம் வழியை தரும் நங்கள் வானவர் ஈசனை நிற்கப் போய் கழியமிக நல்ல வான் கவி கொண்டு புலவீர்கள் இழிய கருதி ஓர் மானிடம் பாடல் என்னாவதே என்று பாடுகிறார். நச்ச புனராவர்த்ததே என்னும்படி பரமபதத்திலிருந்து மீண்டும் திரும்பி வராமல் காலதத்துவம் உள்ளவரை அங்கேயே நிலையாக நின்று எவ்வித தடையும் குறையுமின்றி செய்ய கடவதான வழிபாடாகிய இயல்பான கைங்கரியத்தை தந்தருளி நம்மையெல்லாம் ஆட்கொள்பவன் எம்பெருமான். இதற்கு மேல் இனிமை ஏதும் இல்லை என்னும்படி உள்ள அச்சிராதி மார்க்க வழியை, அதாவது உபாயத்தை கொடுப்பவன். இப்படி கைங்கரியம் செய்கிற நித்திய சூரிகளை ஒரு நாடாகவும் கொண்டவன். எல்லையற்ற மெய்யான திருக்குணங்களை கொண்ட அவன் விஷயத்திலே எத்தனை ஊழிக்காலம் கவி பாடினாலும் அது தகும். பாடுபவர்களுக்கும் சகல புருஷார்த்தங்களும் கிட்டும், பாட்டுக்கும் மிக்க சிறப்புண்டு. இப்படி இவன் நம்மை ஒரு கவி பாட மாட்டானோ என்று தேவாதி தேவனான நமது பெருமான் ஆசையோடு நிற்கும்போது அவனிடமிருந்து விலகிச் சென்று, பண்டிதர்களே, மிகவும் இனிய திவ்யமான உங்கள் கவிதைகளை கொண்டு ஒரு அற்பமான மனிதனை குறித்து கவி பாட முற்பட அவனோ நீங்கள் வருவதை முன்பே அறிந்து நம்மிடம் இல்லாத தன்மைகள் பலவற்றையும் இருப்பதாக துதிப்பாட வருகிறானே, வெகுமதி ஏதேனும் கொடுக்க நேருமோ என்று திகைத்து அங்கிருந்து விலகிச் செல்ல நீங்களும் அவனை விடாமல் தொடர்ந்து சென்று என்று இப்படியெல்லாம் செய்வது உங்கள் மேன்மையான அறிவுக்கு ஏற்ற செயலோ, இதனால் ஏதேனும் பயனுள்ளதோ என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.